வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலையில பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாகும். அதே வேலையில பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றங்கள்ல ஒரே நாளில் பெற்று வருது. இந்த அதிரடியான ஏற்றங்களுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஏழு ரூபாவை நீடிக்குது. எட்டு கிராம் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்திலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வெள்ளி விலையில இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு இருந்தது, முப்பத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூத்தி ஆறாம். எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாக காணப்பட்டது, முன்னூத்தி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்படுது. இது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே நாளில் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது, முப்பத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக காணப்பட்டது, இருநூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இரநூத்தி எண்பது ரூபா விலையேற்றத்தோட அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பதா இருக்கு. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி தொற்றுச்சுன்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு ஒரே நாளில் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட முடிவில் காணப்படுது. இது மேலும் இன்றும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை தான் தொடர்ச்சியாகவும் பெருசாகவும் பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏற்றத்துக்கு பிறகுதான் இது வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஏற்றங்களும் பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சரிவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்க வேலை. பொதுவாக போர் பதட்டம், தேவை அதிகரிப்பு, ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி போன்ற காரணங்களால் தங்கம் விலை உயரக்கூடும். தற்போது தங்கம் விலை உயர்ந்து வருவதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் காரணம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா, மெக்சிகோ மற்றும் சைனா ஆகிய நாடுகளின் மீது இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மீது வரியை விதித்துள்ளார். இதற்கு மாறாக அந்த நாடுகளும் அமெரிக்காவின் மீது வரிகளை விதித்து வருகிறது. இது ஒரு வர்த்தக போராக மாறியுள்ளது. இது பேச்சுவார்த்தையின் மூலமே தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் ஒவ்வொரு நாடுகளும் வரியை விதிக்கும் போது அதில் மக்கள் தான் அவதிப்பட போகிறார்கள். இதனால் அரசாங்கங்கள் பேச்சுவார்த்தை மூலம் இந்த வரிகளை திரும்ப பெற்றால் வழிய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இப்போதைக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இந்த வாரத்தின் முதல் பகுதியில் உள்ளது.